வணக்கம் மக்களே, நீங்க பார்த்துட்டு இருக்கிறது குடியாத்தத்திலிருந்து 11 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற ஒரு தென்னந்தோப்பு நிலத்தை பத்தி தான். இந்த நிலம் chennai bengaluru தேசிய நெடுஞ்சாலையில் மாதனூர் பஸ் ஸ்டாப்பிலிருந்து 4 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இது இரண்டு ஊருக்கு நடுவில் உள்ளதால் ரோடு வசதி நன்றாகவே உள்ளது. இந்த நிலத்தில் பெரும்பாலும் தென்னை மரங்கள் உள்ளது. வீடியோவில் நீங்களே பார்க்கலாம். இந்த நிலத்தில் 4 கிணறுகள் உள்ளது. எல்லா கிணற்றிலும் 5 முதல் 10 அடியில் தண்ணீர் உள்ளது. இது பாலாற்றின் கரையோரத்திலிருந்து வெறும் 300 மீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. எனவே தண்ணிக்கு பஞ்சமே இல்லை. இந்த நிலம் மாட்டுப் பண்ணை, கோழி பண்ணை, ஆட்டுப் பண்ணை, மீன் பண்ணை அமைக்க ஏற்ற நிலம். இந்த நிலத்தின் மொத்த பரப்பளவு 18 ஏக்கர். இதை தேவைக்கேற்ப 6 முதல் 8 ஏக்கர் வரை பிரித்து தரப்படும். இது வாங்கும் முறைக்கு ஏற்ப விலை சலுகை. பிரித்து வாங்கினால் ஒரு ஏக்கரின் விலை 28 லட்சம். முழுவதுமாக வாங்கினால் ஒரு ஏக்கரின் விலை வெறும் 26 லட்சம். இதிலிருந்து 1-2 குறைப்பாங்க. நிலத்தை பார்த்து உங்களுக்கு பிடித்திருந்தால் உரிமையாளருடன் நேரடியாக விலையை பேசி முடிவு செய்யலாம். இந்த நிலத்தை நீங்க வாங்க நினைச்சால் ஸ்கிரீன்ல தெரியும் நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.